வணக்கம். வாங்க, இன்றைக்கி செந்துறையில் நடக்கக்கூடிய விதை திருவிழாவுக்கு போகலாம். நானும் இங்கே க வந்து ஸ்டால், அதாவது கடை நானும் போட்டிருந்தேன். இங்கே வந்து இதுதான் முதலாம் ஆண்டுங்க. எங்கே போனாலுமே நம்ம நம்மாழ்வார் ஃபோட்டோ வச்சு அங்கே நம்மளோட பாரம்பரிய விதைகள், காய்கறிகள், பழங்கள் எல்லாத்தையுமே வச்சு பூஜை போட்டுட்டு சிறப்பாக ஆரம்பிப்பாங்க. நிறைய சொற்பொழிவும் இங்கே நடந்துக்கிட்டே இருக்கும். காலைல எட்டரைக்கு ஸ்டார்ட் ஆச்சுன்னா நாலு மணி வரைக்கும் விவசாயிகள் வந்து பேசுவாங்க. அதுமாரி ஒரு நடனம், நம்மளோட பாரம்பரிய நடனம், விளையாட்டு, அப்புறம் சிலம்பம் எல்லாமே ரொம்ப சூப்பராக அங்கே இருக்கிற பசங்க வந்து பண்ணாங்க. பர்ஃபார்மன்ஸ் பயங்கரமாக இருந்தது, ரொம்ப எனர்ஜெட்டிக்காகவும் இருந்துச்சு. அப்புறம் வந்து நம்மளோட விவசாயிகள் அந்த விவசாய யுக்திகளையும் சொன்னாங்க. இங்கே எப்போதுமே முன்னுரிமை பார்த்திங்கன்னா நம்மளோட இயற்கை நெல் இருக்குது இல்லைங்களா, இயற்கையாக விளைவிக்கிறவங்களுக்கு முன்னுரிமை. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட பாரம்பரிய அரிசி விதைகள் வந்து இங்கே நிறைய பேருக்கு போய் சேரணும். அதான் இந்த விதை திருவிழாவோட மெயின் மோட்டோ. அந்த மாதிரி நம்ம அழிஞ்சு வந்துக்கிட்டு இருக்கக்கூடிய பாரம்பரிய காய்கறி விதைகளும் வந்து இங்கே வந்து மீட்டெடுக்கிறோம். நிறைய பேருக்கு இது போய் சேருது. நிறைய பேர் வந்து அங்கே போயிட்டு விளைவிச்சு அதை வந்து இன்னும் அதிகப்படுத்துவாங்க. இன்னொன்று என்னென்னா, இங்கே ஒரு பெரிய போர்டு இருக்கும், அங்கே எல்லாமே போய் சைன் பண்ணணும். என்னென்னா, இங்கே நம்மளோட சுற்றுச்சூழல் வந்து பாதுகாப்பாக இருக்க நாங்களும் பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு சைன் பண்ணணும். இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே போர்டு இருக்கும். அதே மாதிரி இங்கே துணிப்பை மட்டும்தாங்க வரும், கவரே உள்ளே வராது, அலோடு கிடையாது. இங்கே வந்து என்னெல்லாம் கிடைக்கும் அப்படின்னா, இயற்கை முறையில் விளைவிக்கப்பட்ட அரிசி வகைகள், நம்ம நாட்டு பசுநெய், நாட்டு சர்க்கரை, பனங்கருப்பட்டி, பனஞ்சக்கரை, சிறுதானியங்கள், இதில் இருந்து மதிப்பு கூட்டப்பட்ட பட்ட வந்து லட்டு, இப்போ நூடுல்ஸ் ஆகட்டும், பாஸ்தா ஆகட்டும், இன்னும் வந்து ஐஸ்கிரீம், பலாப்பழ ஐஸ்கிரீமு, அத்திப்பழ ஐஸ்கிரீமு, அந்த மாதிரி எல்லாமே கிடைக்கும். மதியத்துக்கு வந்து நமக்கு எந்த விதை திருவிழாவாக இருந்தால் கூட அவங்களே ஃபுட் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. இங்கே வந்து எங்களுக்கு க மதியத்துக்கு வந்து கருப்பு கவுனி கஞ்சியும் தொக்கும் செஞ்சு கொடுத்துருந்தாங்க. ரொம்ப நல்லா அருமையாக இருந்துச்சு. அதுவுமே நம்மாழ்வார் ஐயாவுக்கு வந்து படைச்சிட்டு நமக்கு கொடுப்பாங்க. அதில் வந்து பார்வையாளராக வர்றவங்களும் சாப்பிடலாம், இங்கே வந்து ஸ்டால் போட்டிருக்கவங்களுமே சாப்பிடலாம். எல்லாருமே வந்து சாப்பிட்டு போகணுங்கிறது அவங்களோட நோக்கம். அது வந்து அவங்க இயற்கையாக விளைவிக்கப்பட்ட அரிசியிலேருந்து தான் செய்து கொடுப்பாங்கங்க. இங்கே வந்து போலீஸுமே வந்து ரவுண்ட்ஸ் வந்துக்கிட்டே இருந்தாங்க பாதுகாப்புக்காக. ரொம்ப சிறப்பாக நடத்தியிருந்தாங்க. பாருங்கள், இங்கே இருக்கக்கூடிய படிக்கக்கூடிய பசங்க வந்து நிறைய விளையாட்டுகள், நிறைய சிலம்பம், அந்த மாதிரி நிறைய சூப்பர் சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. சில இது நாங்கள் வீடியோ எடுக்கல, பாட்டுமே பாடினாங்க. ஃபுல் டேவுமே வந்து இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ் போய்கிட்டே இருந்ததுங்க. மக்கள் வந்து ரொம்ப ஆரவாரமாக வந்து ஈவினிங் வரைக்குமே வந்துக்கிட்டு இருந்தாங்க. நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ்ன்னு தான் சொல்லுவேன். உங்கள் ஏரியாவில் நடக்கக்கூடிய விதை திருவிழாவுக்கு கண்டிப்பாக போங்க. அங்கே வரக்கூடிய விவசாயிகளுக்கு, அங்கே வந்து கடைகள் போட்டிருக்கவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஆதரவுகளை கொடுங்க.
நாங்களுமே இங்கே வந்து ஸ்டால் போட்டிருந்தேன்னு சொன்னேன்ல, எங்களோட food products plus feminine napkin ரெண்டுமே வந்து ஷோ பண்ணியிருந்தோம். ஃப்ரெண்ட்ஸும் வந்திருந்தாங்க. அவங்க வந்து ஃபெமினைன் வச்சுருந்தாங்க, நாங்கள் வந்து எங்களோட ஃபுட் ப்ராடக்ட்ஸ் வச்சுருந்தோம். ஆல்ரெடி வந்து எல்லாமே முடிஞ்சிச்சு. அதனால் நாங்கள் ஈவினிங் ஒரு நாலு மணிக்கெல்லாம் கிளம்பிட்டோம். ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. எல்லாருமே வந்து வெளியில் இருந்தவங்களும் கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்து ஸ்டால்லாம் காலி பண்ணிவிட்டு கிளம்பிட்டாங்கங்க. இனி அடுத்து வரக்கூடிய சிறப்பான பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேங்க. Thank you.